இன்று நாம் பார்க்கவிருக்கும் மூலிகையின் பெயர் அல்லி. அல்லி மூலிகையின் பயன்கள். பயன் 1. அல்லிப்பூவை உலர்த்தி பொடி செய்து தினமும் 2 கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் பல்வினை நோய்கள், மேக நோய்கள் போன்றவை குணமாகும். பயன் 2. அல்லிப்பூ, சர்க்கரை கொன்றைப்பூ, ஆவாரம்பூ மூன்றையும் சம அளவு எடுத்து கஷாயம் செய்து குடித்தால் சர்க்கரை நோய் குணமாகும். பயன் 3. அல்லிப்பூவை நன்றாக அரைத்து துணியில் முடிந்து கண்களில் ஒத்தி எடுத்தால் கண் நோய்கள் அனைத்தும் விலகும். பயன் 4. அல்லிப்பூவை புண்கள் மீது வைத்து கட்டி கொண்டால் புண்கள் விரைவில் ஆறும். பயன் 5. அல்லிக்கொடியை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தைலம் போல் தயாரித்து தலையில் தேய்த்து கொண்டால் உடல் சூடு தணியும். பயன் 6. அல்லிக்கிழங்கை பொடி செய்து பாலில் கலந்து குடித்தால் உஷ்ணம், தாகம் போன்றவை விலகும்.